வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. 22/12/2025 பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்களை பார்க்கலாங்க. குழந்தை பிறக்கிறது திங்கட்கிழமை. இன்னைக்கு ஓடிட்டு இருக்குது உத்திராட நட்சத்திரம். இது தனுசு ராசியில ஒரு பாதமும் மகர ராசியில மீதி 3 பாதமும் அமையக்கூடிய காரணம். சந்திராஷ்டமம் அமையக்கூடியது தனுசு ராசிக்கு கடகராசி சந்திராஷ்டமமும் மகர ராசிக்கு சிம்ம ராசி சந்திராஷ்டமமும் அமையக்கூடியதுங்க. திதின்னு பார்த்தோம்னா திதியை திதியும், யோகம் துருவம், கரணம் கௌளவ கரணம், நட்சத்திர நாம எழுத்துக்கள், அதாவது உத்திராட நட்சத்திரத்துக்கு நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா பே போ ச ஜி, பே போ ச ஜி இந்த பெயர் நாமமெல்லாம் தாராளமாக வைக்கலாங்க. ஆட்சி உச்சம் நீச்சம் ஏதாவது கிரகம் இருக்கா அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சபட்சி கோழியாகும். குபேர புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் அதுவும் மேச ராசியிலையும், துரதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல துரதிர்ஷ்ட புள்ளி அமையக்கூடிய அமைப்பு. இப்போ உத்திராட நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா சூரிய திசை எடுத்த உடனே நடத்துவாங்க. இந்த சூரியன் உட்கார்ந்துருக்குது மூல நட்சத்திர கேதுவோட சாரம். அடுத்து வர சந்திர திசையும் சூரியனோட சாரங்கிறதுனால அதுவும் கேதுவோட சாரம். செவ்வாய் வருது, செவ்வாயும் கேதுவோட சாரத்திலேயே உட்கார்ந்துருக்காங்க மூல நட்சத்திரத்துல. அதுக்கப்புறம் ராகு திசை நடத்துவாங்க. அப்பனா தொடர்ந்து கிட்டத்தட்ட ராகு கேதுவே அவங்களோட 40 வயசு வரைக்கும் தசாபுத்தி நடத்தக்கூடிய அமைப்பு. அப்பனா முக்கியமா ராகு கேது தோஷம் இருக்க மாதிரி இருந்ததுன்னா குழந்தைகளை அந்த நேரத்துல எடுக்கக்கூடாதுங்க. ஆப்ரேஷன் பண்றவங்களுக்கு இல்லை சுகப்பிரசவம் அதில் தான் பிறக்கிறாங்க அப்படின்னா தலைவிதியை மாற்ற முடியாது அப்படின்னு நினைச்சிக்க வேண்டியதுதான். இருந்தும் அந்த கேதுவோட சாரத்துல குழந்தைகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ராகு தோஷம் இருந்ததுன்னா அது வேண்டாங்க. ராகு கேது தோஷம்னு பார்த்தோம்னா கடக லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம் இந்த 4 லக்கணத்திலையும் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகளை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா எடுக்க வேண்டாம். அதில் எடுத்தீங்க அப்படின்னா தந்தைக்கு ஒன்று நோயாளி, இல்லைன்னா கடன்காரன், தீரா நோயோடையும் தீரா கடனோடையும் தீரா பிரச்சனையோடையும் 40 ஆண்டுகளை அடுத்தடுத்து தொலைக்க வேண்டிய காலமாக வந்துடும். குழந்தைகளுக்கும் நிம்மதியான வாழ்க்கை அமையாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இது ஊரு விட்டு தேசம் விட்டு தந்தையை ஓட வைக்கும், பூர்வீக சொத்துல இருக்க விடாது, கஷ்டத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சில சமயம் விபத்துகள் மூலியமா தலையில் அடிபட வேண்டிய சூழ்நிலையும் இதனால படுத்த படுக்கை ஆக்கக்கூடிய அமைப்பும் இந்த குழந்தைகள் பிறக்கிற நேரம் தந்தைக்கும் தாய்க்கோ கொடுக்கலாம். பெத்த உறவுகள் அவங்கள யாரோ ஒருத்தங்க கைகால் விளங்காம போற வரைக்கும் பிரச்சனையை இழுத்து கொண்டே நிறுத்தும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த நேரத்துல எடுக்காம இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியா வேற என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இதே ஆண் குழந்தை ஜாதகமாக இருந்ததுன்னா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, தந்தை வழி சொத்துக்கள் பின்னும் பெறவும் பயன்படும். அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. இரத்த குறைபாடு பிரச்சனை, எலும்பு உடையக்கூடிய தன்மை, தந்தைக்கு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடியது, முதுகு தண்டுவட பிரச்சனையை கொடுக்கறது குழந்தைக்கு, அப்படி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கம்பல்சரி உண்டு. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்க வீட்டில் இருக்கவங்க யாரோ ஒருத்தங்களுக்கு கொடுக்கும், ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
அம்மாவுக்கும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். கர்ப்பப்பை எடுக்க வேண்டியது வரலாம். குழந்தைக்கு இடதுகண் பாதிக்கப்படும். வெட்டுக்காயம் வரக்கூடிய அமைப்பு, செரிமான கோளாறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறது எடுத்துக்கணும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்லது. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் எது வேணாலும் செய்யலாம். எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டது தாராளமாக செய்யலாம். குழந்தை பின்னும் பெறும். ஏன்னா ராகு எதுவுமே ஓடிட்டு இருக்குல்லங்க. அதனால இவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது படிச்சாங்கன்னா இன்னும் ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். குழந்தை சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் நிற்காது. பிரம்மகத்தி தோஷம் இருக்கிற காரணத்தினாலையும் கொஞ்சம் மகாபாரத கதையை கேளுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பசுமாடு வளர்த்துங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குங்க. நல்ல ஒரு ஆசிரியர் தன்மையை கொடுக்கும். பின்னாடி காதலில் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பும் நல்லாவே ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா அருமையாக படிப்பீங்க. நீங்கள் நல்ல ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? கொஞ்சம் கருமுட்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பின்னாடி ஏற்படுங்க. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளையும் கொஞ்சம் கொடுக்கும். பீரியட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்பந்தப்பட்ட கோளாறு, முதுகு தண்டுவட பிரச்சனை, ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பெயின் எல்லாமே குழந்தைகள் அனுபவிப்பாங்க ஒரு 12 வயசுக்கு மேலே அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இளமையில திருமணம் பண்ணக்கூடாதுங்க. இளமையில அதாவது 18 வயசுக்கு முன்னாடி பிள்ளைக்கு திருமணம் பண்ணக்கூடாது. 21 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணுங்க, நல்லா இருக்கும் வாழ்க்கை. இல்லைன்னா விதவை, இல்லைன்னா வாழா வெட்டிங்கிற பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு. அதிகாரத்துக்கு சொந்தக்காரியா இருப்பா, தலக்கணம் பிடிச்ச பிள்ளையா இருப்பா, அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருக்கக்கூடிய பிள்ளையாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. சரி, குழந்தைகள் பிறக்கிற நேரம் கோச்சார பலன்கள் ஏதாவது ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டோம்னா, நிலபுலன்கள் இல்லாதவங்க நிலபுலன்கள் வாங்கக்கூடிய யோகமும், சரிங்களா, கடன் வாங்கக்கூடிய யோகமும், நிலபுலன்கள் வாங்கக்கூடிய யோகமும், அதை கடன் வாங்கினாலும் சொத்துக்களாக மாற்றி வைக்கக்கூடிய யோகமும் நல்லா இருக்குங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் கொடுக்குங்க. வண்டி வாகனம் இல்லாதவங்க வண்டி வாகனம் வாங்கலாங்க. அதுக்கும் அருமையான யோகத்தில் இருக்குது அப்படிங்கிறதை சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஒரு சில வீட்டில் வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்க போதுங்க. அவங்களும் கவனமாக போய் கடனை வாங்குனீங்கன்னா பிரயோஜன கடன் பண்ணி வைங்க. மொத்தத்தில் கடனாக போகுது, சுப கடன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சிறப்பு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதக ரீதியாக கேதுவே அடுத்தடுத்து ஓடுறதுனால முடிஞ்ச வரைக்கும் கேது சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு போய் வழிபாடுகள் எடுத்துக்கங்க. அது இன்னும் உங்களை பிரச்சனையிலேருந்து விலக்கு பண்ணும். குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இப்பயே உங்கள் வீட்டை தேடி பாம்பு வர ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்கள் குடும்பத்துக்கு யாரும் செய்வன வச்சிட்டானுங்களோங்கிற எண்ணமும் அதிகரிக்கும். இன்னொன்று, கணவன் மனைவிக்கு இடையில தீராத பிரச்சனையும் சண்டையும் இது கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதான். இதெல்லாம் தான் அறிகுறி அப்படின்னு. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு பாருங்கள். விட்டு கொடுத்து வாழுங்க. பின்னும் பெறவும் வாழ்க்கை கணவன் மனைவிக்கு இடையில அது ஒற்றுமையை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கிடைச்சிருக்க இந்த வாழ்க்கை ஒரே ஒரு தடவை தான். அதை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்கள் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளவுதான். சரிங்களா? மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க.
முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி வைங்க. உங்கள் குடும்பத்தில் யாரும் மாசமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அனுப்பி வைங்க. அவங்களோட நல்ல நாள் நான் பார்த்து சொல்கிறது 2-3 நாளைக்கு முன்னாடியே போடுறோம். அவங்களுக்கும் போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயன்பாடாக இருக்கும். அவசரத்துக்கு நமக்கு ஒரு தேதி பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது எங்கள் நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் அப்பயே கூப்பிட்டு கேட்கலாம். உங்களுக்கு நல்ல நாள்னா முடிஞ்ச வரைக்கும் குறிச்சு கொடுத்துருவோம். சரிங்களா? அவசரமாக இருந்துச்சுன்னா மட்டும். சரிங்களா? அவசரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இதை முன்கூட்டியே சொல்கிறோம். கீழேயே நம்பர் இருக்குது. தாராளமாக இந்த யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Erode Jothidar Muniyandi யூடியூப் சேனல் பேர். அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன். சரிங்களா? மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.